கனடாவின் டொரண்டோ நகரில் இருக்கின்ற ஹை பார்க் பகுதியிலே 62 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் புதன்கிழமை இரவு கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் அவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பூங்காவின் நடைபாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த அந்த பெண்ணை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் ஒருவர் அவரை அருகில் இருக்கின்ற காட்டு பகுதிக்குள் இழுத்துச் சென்று இந்த கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கின்றார். புதன்கிழமை இரவு சுமார் 10:40 அளவிலே ஹோவார்ட் பார்க் அவென்யூ மற்றும் பார்க்சைட் டிரைவ் பகுதிக்கு அருகில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் பூங்காவின் நடைபாதையில் தனியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது பின்னால் இருந்து வந்த சந்தேக நபர் அவரை திடீரென தாக்கி வலுக்கட்டாயமாக மரங்கள் அடர்ந்த பகுதிக்குள் இழுத்துச் சென்றிருக்கின்றார். அங்கு அப்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார் அந்த நபர். இதனிடையே அந்த மர்ம நபரின் பிடியிலிருந்து தப்பித்த அந்த பெண் ஒரு வழியாக வீதிக்கு வந்து பொதுமகன் ஒருவரின் உதவியுடன் போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார். 911 ஊடாக அந்த தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் காயமடைந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவருக்கு காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அவை உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சந்தேக நபரினுடைய அடையாளத்தை பொறுத்தவரையிலே அவர் சுமார் 5 அடி 10 அங்குல உயரம் கொண்டவர் என்றும் கருத்த நிறம் உடையவர் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. 30 தொடக்கம் 40 வயதுக்குட்பட்ட கட்டுமஸ்தான உடலமைப்புடன் காணப்பட்ட அவர் கடைசியாக டி-ஷர்ட் மற்றும் கருமை நிற காட்சட்டை அணிந்திருந்ததாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தவர்கள் அல்லது சந்தேக நபரை கண்டவர்கள் உடனடியாக 416 808 7474 என்கின்ற எண்ணில் காவல்துறையினரையோ அல்லது 416 222 8477 என்கின்ற எண்ணில் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறு கோரப்பட்டிருக்கின்றது. www.222tips.com எனப்படுகின்ற இணையதளத்தில் அனாமதேயமாக கூட நீங்கள் தகவல்களை தெரிவிக்கலாம். டொரண்டோவின் முக்கிய பொழுதுபோக்கு மையங்களில் ஒன்றான ஹைபார்க்கில் நடந்திருக்கின்ற இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பதட்டத்தையும் பாதுகாப்பு குறித்த அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. பூங்காவுக்கு வருபவர்கள் குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.